ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இது வந்து கஸ்டமரோட ஃபீட்பேக். நம்ம மசாலா வாங்கிட்டு, ஸோ இதை கொஞ்சம் கவனிங்களேன், நல்லா கவனிங்க.
செம்ம டேஸ்ட்டுமா. நான் சாப்பாடை ஒரு வாய் போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் போடணுன்னு சாப்பிட்டு முடிக்கிறது முன்னாடியே உங்களுக்கு மெசேஜை போட்டுட்டு தான் சாப்பிட்டேனே. வேற லெவல் டேஸ்ட்டு. இல்லை, இது வேடிக்கை என்னன்னா, நானே இந்த பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன். என்ன கேட்குறவங்களுக்கு சின்ன லெவலில், பெருசாக இல்லை, நம்மள்ட்ட ஆர்டர் கொடுப்பாங்க. இந்த பொடி அது வேணும் இது வேணும்னு கேட்பாங்க. ஊறுகாய் போட்டு கொடுக்கறது அது இதுன்னு என்ன கேட்குறாங்களோ அதை பண்ணி கொடுப்பேன். ரெடிமேடாக நான் ஒன்றும் வச்சுக்கல. நீங்கள் உங்கள் வீடியோவில் ஒன்று ஒன்றுத்தையும் நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது எனக்கு ஆசையாக இருக்கும். ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு தான் ஆர்டர் போட்டேன். வேற level, super. Thank you so much.
பார்த்தீங்கல்ல, சத்தியமாக என் உழைப்புங்க. இதை வந்து சிலர் அப்படியே பார்த்து காப்பி அடித்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் கடவுள்னு ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து உண்மையான உழைப்பாளி உலகத்துக்கு காட்டுவான். அதுதான் நான் செஞ்சிட்ருக்கேன். இது என் உழைப்புக்கு இவங்க கொடுத்த அவார்டு. இது அவ்வளோ பெரிய எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க உழைச்சேன், எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அவ்வளோ பெயினாக இருக்குது. ஆனாலும் இதை பார்க்கும்போது நாளைக்கு நான் என்னடா அடுத்து புதுசாக செய்யணும்னு தோணுது. ஸோ இதுதான் வந்து ஒரு எனக்கு கூட கிடைச்ச ஒரு பெரிய பெரிய அவார்டாக நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி எனக்கு கீப் சப்போர்ட். இதை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப பெருமையாகவும் ஹாப்பியாகவும் ஃபீல் பண்ணுறேன். Thank you so much. Love you all.